அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தை மாதத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல சனி பகவானை பார்க்கலாம். சனி பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் உடையவருங்க. இப்போ சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துல தாங்க இருக்காரு. அப்போ சனி பகவான் உங்களுக்கு எடுத்த காரியத்துல எல்லாத்துலேயுமே நல்ல லாபங்களை கொடுக்கணும் அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி நல்ல வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 11வது இடத்துல இருக்காரு. அப்போ சனி பகவானால சர்வ பாக்கியங்களும் பெறக்கூடிய ஒரு காலம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதாங்க. அப்போ இப்போ இருந்து ஒரு 2.5 வருட காலத்துக்கு உங்களுக்கு சனி பகவானால எந்த இடைஞ்சலுமே வராதுங்க. வரக்கூடிய எல்லா விஷயங்களும், நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலுமே மனதிற்கு உங்களுக்கு நிம்மதி அளிக்கக்கூடியதாகவும் சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகளும் தான் உங்களுக்கு சனி பகவான் நடத்தி கொடுக்க போறாரு. அதனால சனி பகவானால உங்களுக்கு யோக பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. அதாவது சனி பகவானால உங்களுக்கு நிறைய சந்தோஷம், பண வரவு, தொட்ட காரியம் எல்லாம் வெற்றி ஆகணும்னு இருக்கு. அதனால எல்லாமே இனிமே உங்களுக்கு வெற்றியாக தாங்க அமைய போகுது. நீங்க எந்த தொழிலை செஞ்சாலுமே அதுல நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க இருந்தாலுமே தொழிலில் போட்டி பொறாமை எல்லாமே விலகணும் அப்படின்னு மாதிரி இருக்கும். தொழில் மூலமா நீங்க ஒரு நல்ல பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். அப்போ எதிர்காலத்துல நல்லா சம்பாதிக்கிறதால சிலருக்கு வீடு கட்டுற யோகங்களும், சிலருக்கு சொத்து சுகங்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு யோகங்களையும் கூடமே சனி பகவான் கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறு உங்களுக்கு நிறைய இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். குறிப்பா வண்டி வாகனம் சேர்ந்த துறையில இருக்கவங்களுக்கு, மில்லு வேறு இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே மிகுந்த யோக பலன்களை சனி பகவான் தரப்போறாருங்க. நீங்க எதிர்பாராத காரியங்கள்ல கூடமே உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்கு. அதனால சனி பகவான் 11ல இருந்து உங்களுக்கு சர்வ பாக்கியங்களையும் கொடுக்க போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல கடந்த காலத்துல தொழில் மூலமா ஒரு சிலருக்கு இடைஞ்சல்கள் இருந்திருக்கும். அது தொழில் மூலமா இருந்த இடைஞ்சல்கள் எல்லாமே இப்பொழுது விலகிற மாதிரியான சூழ்நிலைகள் வரப்போகுது. அப்போ தொழிலில் சிரமங்களும் சிக்கல்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடையாது. சிலருக்கு புதியதாக தொழில் தொடங்கணும் அப்படின்ற யோகம் வரும். தொழில் தொடங்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் தொடங்கிக்கலாம். அந்த தொழிலில் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. தொழில் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குதுங்க. தொழில் மூலமாக நல்ல பேரும் புகழும் பெறணும் அப்படின்லாம் இருக்குது. அதனால் தொழில் ஸ்தானம் ரொம்பவே அற்புதமாக இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். சரிங்களா?
சரி, இப்போ சூரியன் வேற இந்த மாசம் உங்களுக்கு 10வது ராசியில தான் இருக்காரு. சூரியன் 10வது ராசியில இருந்தா அரச யோகம் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வகையில கூட வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி அரசாங்கத்து மூலியமா நல்ல நன்மைகள் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு. சிலருக்கு அரசு வழி பட்ட பதவி கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்குது. அரசியல்வாதிகளுக்கு மிகுந்த யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் சூரிய பகவான் இப்போது இருக்கிறாரு. அதனால சூரியன் 10ல இருந்தா அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல நமக்கு நன்மைகள் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குங்க. அதே போல சிலருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் கிடைக்கலனாலும் ஒரு சிலருக்கு பிரைவேட் கம்பெனில கூட வேலை கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறை சூரிய பகவான் செய்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையவே இருக்கு. அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஒரு சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இந்த தை மாசத்துல உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ராகு பகவான் பொறுத்த அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு 12வது ராசியில தாங்க இருக்காரு. ராகு பகவான் 12வது ராசியில இருந்தாலுமே உங்களுக்கு கொஞ்சம் செலவுகளை தான் கொடுப்பாரு. செலவுகளை கொடுத்தாலுமே சரி, ஏதாவது பொருட்கள் வாங்குறதால, சொத்துக்கள் வாங்குறதால தான் நம்மளுக்கு செலவுகளை கொடுப்பாரு. தேவையற்ற வீண் விரயங்களை கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அதனால பொருட்கள், சொத்துக்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் இனிமேல் உங்களுக்கு கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் 6வது ராசியில இருக்காரு. 6ல கேது இருந்தா நமக்கு நன்மையை செய்யணும் அப்படின்ற ஒரு விதி இருக்கு. அதனால நோய், கடன், பகை அதெல்லாம் தீர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் பல்லு வலி, கண்ணு வலி போன்ற உடல் உபாதைகள் மட்டும் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாசம் இருக்கும். சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல தான் இருக்காரு. பொதுவா உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் அஷ்டமத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல இருந்தா அந்த பண வரவு தடைப்படும். அதே மாதிரி அந்த கணவன் அல்லது மனைவி இவங்க வழியில ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வந்துடும். வீடு கட்டினா வீடு கட்ட முடியாது, வாகனம் வாங்க முடியாது, வீடு குடி போக முடியாது. இத மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சுக்கிரன் உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பாரு. ஆனா தை மாதம் 5ஆம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போ அதுக்கப்புறமா உங்களுக்கு பொருளாதார ரீதியான சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது. ஏதாவது ஒரு வகையில பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பா உயர்வு பெறுவதற்கான சந்தர்ப்பம் இந்த மாசம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல நெருக்கமோ கொஞ்சம் அந்யோன்யமோ ஏற்படுவதற்கான சந்தர்ப்பத்தையும் அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு அப்படின்னு தாங்க நம்ம சொல்லலாம்.
9வது இடத்துல வந்து புத பகவான் இருக்காரு. 9ல புதன் இருந்தா உங்களுடைய தந்தைக்கு பயண அலைச்சல்கள் ஏற்படும். அதாவது ஒரு இடத்துல அவர் இருக்க முடியாது, அடிக்கடி வெளியூர் போறது, வேறு ஏதாச்சும் ஒரு வேலைக்காக அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரியான பலன்கள் வந்து புத பகவான் கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தந்தை வந்து இந்த மாதம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளோட இருப்பாரு. அதாவது அவருக்கும் நமக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அவர் வந்து இந்த மாதம் அமைதியாக இருக்க மாட்டாரு. அவருக்கு மனசால வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து அந்த டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாசத்துல ஒன்று கோபதாபமாக வரும் அவருக்கு, இல்லைன்னா ஏதாவது ஒரு கவலைகள் வரும். அதனால கொஞ்சம் டென்ஷனாக இருப்பார். நம்ம வந்து அவர்கிட்ட பேசி பழகிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அவருக்கும் நமக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர மாதிரி இருக்கும். அடுத்து உங்களுடைய தந்தைக்கு இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு சொத்து வாங்கணும் அப்படின்ற எண்ணங்கள் வரும். இல்லைன்னா வீடு வாங்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். இல்லை வீடு கட்டணும் அப்படின்ற எண்ணம் வரணும். உழவை பலப்படுத்தணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாமே உங்களுடைய தந்தையாருக்கு வரக்கூடிய சாத்தியங்கள் நிறைய இருக்குங்க. ஆக செவ்வாய் வந்து கொஞ்சம் கோபதாபத்தை அவருக்கு கொடுப்பாரு. ஆனாலும் சொத்து சொக சேர்க்கையை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளையும் அவர் செஞ்சு தரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லலாங்க. அடுத்து குரு பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு பகவான் உங்கள் ராசியில இருக்காரு. பொதுவா குரு பகவான் ராசி மேல இருக்கக்கூடாது. அதுக்கு பேர் வந்து ராசி மேல இருந்தா ஜென்ம குரு அப்படின்னு சொல்லுவோம். ஜென்ம குருவை பொறுத்தளவு ஏதாவது ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டா அதுல வந்து வெற்றிகளை அவர் தரமாட்டாரு. அதுல வந்து தோல்விகளை கொடுக்கிற மாதிரியான வேலைகளை அவர் பார்ப்பாரு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஊர் விட்டு ஊர் போறது, வீடு விட்டு வீடு போறது, அந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாரு. ஒரு சிலருக்கு கடன் காட்சிகள்ல தொந்தரவு வந்து குரு பகவான் கொடுப்பாரு. கடன் காட்சிகளால நிம்மதி இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனையால கடன் பிரச்சனையில நம்ம தவிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான தொந்தரவுகளை தான் குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அதே மாதிரி குழந்தைகள் வழியில நிம்மதியை கொடுக்க மாட்டாரு. பொருளாதாரத்துல சிரமத்தை தான் கொடுக்கற மாதிரியான வேலைகளை அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. இப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு ஏப்ரல் மாசம்தான் ரெண்டாவது ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகுறாரு. அப்போ குரு பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகி ஏப்ரல் மாசம் விலகுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு மனநிலை ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ மன குழப்பங்கள் வந்து நிறைய இருக்கும். ஏதாவது எதுலையுமே நம்ம முடிவெடுக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஏப்ரலுக்கு அப்புறம் விலகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார விருத்தியும் அதிகமாக ஏற்படும். கடன் காட்சிகள்னால இருக்கிற கஷ்டம் எல்லாமே விலக போகுதுங்க. கடன்களை நீங்கள் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு விரைவிலேயே கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு. அப்படி கடன்கள் அடைஞ்சா ஒரு சிலர் வந்து சொத்து சுகங்களை விற்று கடன் அடைக்கிற சூழ்நிலை வந்து வரதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்கு.
ஆக குரு பகவான் ஜென்ம ராசியில இருந்து உங்களுக்கு சில சிரமங்களை கொடுத்தாலுமே கூட பிற கிரகங்கள் எல்லாமே நல்ல நிலைமையில இருக்கிறதால வரக்கூடிய தை மாசத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். இந்த தை மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா, தினமும் ஓம் சம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை நீங்க உங்களுக்கு தோன்றப்ப உச்சரிக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு நீங்க ஒரு 3 டைம் 4 டைம் சொன்னா கூட போதும். உங்கள் வாழ்க்கையில நீங்க சிறந்து விளங்க என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.